வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கடும் பனிப்பொழிவு நிலவி வருவதால் ரயில், விமான சேவையில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் டில்லி, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் பனிமூட்டம், கடும் குளிர் நிலவுகிறது. இதனால் வட மாநிலங்கள் வழியாக இயக்கப்படும் இருபத்தி ஆறு ரயில்கள் தாமதமாக வந்து கொண்டிருப்பதாக ரயில்வே தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானங்களும் தாமதமாக இயக்கப்படுகின்றன. டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கும் மற்றும் புறப்படும் போது விமானங்கள் பாதிக்கப்படலாம். புதுப்பிக்கப்பட்ட விமான தகவல்களுக்கு சம்பந்தப்பட்ட விமான நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுமாறு பயணிகள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் வருந்துகிறோம் என்று டெல்லி விமான நிலையம் மீண்டும் மீண்டும் தெரிவித்துள்ளது. டெல்லியில் சாலைகள் தெரியாத அளவுக்கு வெண்புகையாய் பனி சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். வெப்பநிலையானது ஏழு டிகிரி செல்சியஸாக உயர்ந்து உள்ளது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் அடர் பனி மூட்டம் தொடரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.